கபிலருக்கு கேள்வி விளங்கியது. அப்படி நம்ப வைப்பதுதானே சிறந்த ஒற்றரின் தகுதி என்றது இன்னொரு குரல். பழையனின் பேச்சை மடக்கி பேசுவது யார் என குரல் வந்த திசையை எல்லோரும் பார்த்தனர். இருட்டுக்குள் இருந்த அந்த மனிதனை மற்றவர்கள் பார்த்து அறியும் முன் குரல் கேட்ட பழையன் கேட்டார், வந்திருப்பது கூழையனா? கிழவா, கண்ணும் காதும் அப்படியே இருக்கடா உனக்கு. அருகில் வந்து பழையனை கட்டி அணைத்தான் பறம்பு நாட்டு தென்பகுதி எல்லை கா காவலன் கூழையன். உயரத்தில் மிக குள்ளனாக இருந்தாலும் வீரத்திலும் பலத்திலும் யாராலும் விஞ்ச முடியாதவன் என பெயர் எடுத்தவன். படுத்துறங்கும் கபிலரை விட்டு இருவரும் சற்று தூரம் நடந்தனர். காலம் மாறிவிட்டது கிழவா. எண்ணற்ற குலங்களை அழித்து வலுக்கொண்டிருக்கின்றனர் வேந்தர் மூவரும். எல்லோரின் கண்களுக்கும் உறுத்தலாக இருப்பது பாரிதான். பறம்பின் செல்வத்தை சூறையாட பாரியே தடை என கருதுகின்றனர். மூவரும் தனித்தனியாக எத்தனையோ திட்டங்களை தீட்டுகின்றனர். ஒற்றர் படை இல்லாத நம் காதுகளுக்கே இவ்வளவு செய்திகள் வந்து சேர்கின்றன. அப்படியென்றால் எவ்வளவு திட்டங்கள் தீட்டப்படுகின்றன என்பதை எண்ணிப்பார். ஆகட்டும், அவர்கள் என்ன திட்டம் தீட்டினாலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. கிழவனின் நம்பிக்கையின் மீது அச்சத்தை ஏற்றும் வல்லமை கூழையனுக்கு இல்லை. ஆனாலும் கால மாற்றத்தை பழையனுக்கு உணர்த்த வேண்டும் என்று விரும்பினான். உங்களின் காலம் அல்ல இது. சேரனின் மிளகை பின்தள்ளி வணிகத்தில் முன்னேறி கொண்டிருக்கின்றன கொற்கை முத்துக்கள். யவன வணிகத்தில் தனக்கு இருக்கும் முதல் இடத்தை தக்க வைக்க உதியஞ்சேரல் எதையும் செய்வான். மிளகு செடி தழைத்துச் செழிக்கும் எண்ணற்ற குன்றுகள் நம்மிடம் உண்டு. அது மட்டும் அல்ல, ஏற்கனவே பறம்பு நாட்டிடம் அடைந்த தோல்விக்கு பழிவாங்க வேண்டும் என்ற வெறியோடு இருக்கிறான். இது பற்றி பாரியிடம் பேசிவிட்டுத்தான் திரும்புகிறேன். என்ன சொல்கிறாய் நீ? கொற்றவை கூத்தில் பங்கெடுக்கவில்லையா? இல்லை கிழவா, எல்லைக்கு திரும்பியாக வேண்டும். கொற்றை கொற்றவை கூத்தில் பங்கெடுக்காமல் திரும்பும் அளவுக்கு நிலைமை மோசமாக உள்ளதா? நீங்கள் நம்ப மாட்டீர்கள், ஆனால் அதுதான் உண்மை. கிழவன் குறுகுரு என கூழையனை பார்த்தான். எதை வைத்து சொல்கிறாய்? எல்லைப்புற ஊர்களில் புதிய மனிதர்கள் நடமாடுகின்றனர். நாம் அறியாத வேட்டை நாய்கள் காடுகளுக்குள் அலைகின்றன. பள்ளத்தூருக்கு வரும் உப்பு வணிகர் முன்போல் உடனுக்குடன் புறப்படுவது இல்லை. தேவைக்கு அதிகமாக தங்கிவிட்டு போகின்றனர். பறம்பு நாட்டுக்கு வந்த எந்த ஒரு பாணர் குழுவும் கடந்த ஆண்டில் ஒரு முறை கூட வரும் வழியில் உள்ள முல்லை நில காடுகளில் கொள்ளையர்களிடம் அகப்படவில்லை. இவையெல்லாம் நமது ஐயத்தை வலுப்படுத்தவே செய்கின்றன. கொள்ளையர்களிடம் சிக்காமல் இருப்பதற்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? காடுகளில் வேந்தர்களின் படைகள் நிலை கொண்டுள்ளன என பொருள். படைகள் இருக்கும் காடுகளில் கொள்ளையர் இருக்க மாட்டார் அல்லவா? நம்மை பலரும் நெருங்கியுள்ளனர். வழக்கத்துக்கு அதிகமாக இந்த ஆண்டு அதிக விருந்தினர் வந்துள்ளனர். போருக்கு முன்னர் விருந்தினரின் எண்ணிக்கை பெருகும் என கேள்விப்பட்டதில்லையா? அதற்காக விருந்தினரை எல்லாம் சந்தேகிக்க முடியுமா?
சந்தேகப்பட முடியாது, ஆனால் கண்டறிய முடியும். அதற்கான எந்த முயற்சியும் செய்யாமல் தான் நீங்கள் இவரை அழைத்து கொண்டு போகிறீர்கள். என்ன செய்திருக்க வேண்டும்? பாணருக்குத்தான் வறுமை காரணமாக பரிசில் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. புலவனுக்கு இங்கு என்ன வேலை? எழுத்து கற்றவனுக்கு உதவத்தான் மூவேந்தரும் போட்டி போடுகின்றனரே. அவரிடம் கிடைக்காத பொன்னா பொருளா? அப்படி இருக்க இவ்வளவு கடினமான ஒரு மலை பயணத்தை செய்ய வேண்டிய தேவை என்ன? இவை எல்லாவற்றையும் பற்றி கூட நீ அவரிடம் பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் தனித்த தேரில் வந்து இறங்கி காட்டுக்குள் நுழைந்திருக்கிறார். இறக்கி விட்டு போனது யாருடைய தேர்? தேரில் வந்து இறங்கும் பலம் கொண்டவன் காட்டின் கடுமையை அனுபவிப்பது எதனால்? பழையன் பழையனின் கண்கள் நீலனை தேடின. அவன் கூழையனுக்கு பின்னால் நின்றிருந்தான். ஆகட்டும், நாளை காலையில் அவரிடம் பேச்சு கொடுத்து பார்க்கிறேன் என்றார் பழையன். கூழையனின் முகத்தில் சிரிப்பு படர்ந்தது. ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார் பழையன். நம்பிய பிறகு ஒருவனை சந்தேகப்படுவது எளிதல்ல. அதுவும் உன்னால் உறுதியாக முடியாது. நானே காலையில் அவருடன் பேசுகிறேன். உங்களோடு அனுப்பி வைப்பதா என்னோடு அழைத்துச் செல்வதா என்பதை அவர் அளிக்கும் பதில்கள் முடிவு செய்யட்டும் என்றான் கூழையன். பழையனும் நீலனும் அதன் பிறகு பேசிக்கொள்ளவில்லை. நீலன் திசைக்காவல் வீரன். கூழையனின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டவன். நிச்சயமாக அவனுக்கு அதிகமான வசவு கிடைத்திருக்கும் என்பது பழையனுக்கு தெரியும். வீரர்களின் கட்டளை ஒழுங்குகளில் பழையனுக்கு எப்போதும் நம்பிக்கை இல்லை. ஒரு மனிதனின் முகத்தையும் சொல்லையும் பார்த்து கணிக்க முடியாதது எதுவும் இல்லை என்று நம்புகிறவர் பழையன். காடு மிகவும் தூய்மையான இடம் மட்டுமல்ல, மனித இதயத்துக்கு மிக நெருக்கமான இடமும் கூட. ஒருவனுக்குள் இருக்கும் உண்மைகளை எளிதில் உதிர்க்கச் செய்யும் ஆற்றல் காட்டுக்கு உண்டு. காட்டின் ஊடே பயணப்படும் ஒருவனால் கபடத்தனத்தை மறைத்து இவ்வளவு தொலைவு எடுத்து வர முடியாது. இதை உணர முடியாத அளவுக்கு கூழையனை பதற்றம் தொற்றியுள்ளது. காலையில் என்னதான் நடக்கிறது பார்ப்போம் என்ற முடிவோடு தலை சாய்த்தான் பழையன். காலையில் பறவைகளின் ஒலியால் காடு நிரம்பியிருந்தது. கபிலரின் தூக்கம் கலைந்தது. உடல் முறுக்கி எழுந்தார். முடிச்சுகள் பிரிவதைப் போல தசை நார்கள் பிரிந்து அவிழ்ந்தன. வலி இலகுவாகிறதா விட்டு பிடிக்கிறதா என தெரியவில்லை. இரவு முழுவதும் கேட்டுக்கொண்டே இருந்த பேச்சு சத்தம் எதுவும் இப்போது இல்லை. மெல்ல கண்கள் விழித்து பார்த்தார். குகைக்குள் யாரும் இருப்பது போல தெரியவில்லை. அதிகாலையிலேயே எழுந்து போய்விட்டனரா? மற்றவர்கள் போயிருந்தாலும் அழைத்துச் செல்ல நீலன் இருப்பானே, எங்கே அவனும் காணோம் என்று நினைத்தபடியே எழுந்து உட்கார்ந்தார். குகை முகப்பின் வழியே சூரிய ஒளி பாய்ந்து வந்து கொண்டிருந்தது. அப்போது ஓரத்தில் இருந்த பாறையின் மீது ஒருவர் உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. கண்களை கசக்கிக் கொண்டு பார்த்தார் கபிலர். முகம் தெரியவில்லை. நெடு உயரம், திரண்டு விரிந்திருந்த தோள்கள் உடல் அமைப்பின் கம்பீரத்தை சொல்லின.
kabilar எழுந்து விட்டதை பார்த்த அந்த மனிதர் முன்னோக்கி நடந்து வந்தார். முழு சூரியனையும் அவரது முதுகு அடைத்திருக்க பின்புறம் இருந்து சூரிய ஒளி பீச்சி அடித்துக் கொண்டிருந்தது. தோள்பட்டையில் விழுந்த சுருண்டிருக்கும் தலைமுடியின் வழியே பாய்ந்து வரும் ஒளி மேல் படர kabilar கையூன்றி எழுந்தார். மஞ்சள் ஒளியால் கண்கள் கூசின. ஆனாலும் காட்சியின் அபூர்வம் அவரை இமை கொட்டாமல் பார்க்க வைத்தது. குகைக்கு முன்புறம் இருந்த மலைச்சரிவில் மொத்த கூட்டமும் நின்று கொண்டிருப்பது அரைகுறையாக தெரிந்தது. எட்டி பார்க்கும்போது முன் நகர்ந்து வருபவரின் குரல் குகையெங்கும் ஒலித்தது. முதல் நாளே கால் தசை பிறண்டு விட்டது. நாக்கறுத்தான் புற்கள் உடலெங்கும் கீறியுள்ளன. காக்கா விரிச்சி நிலை குலைய வைத்துள்ளது. நீலன் எதிர்பாராமல் தூக்கி அடித்திருக்கிறான். இவ்வளவு தாக்குதல்களையும் வலியையும் தாங்கியபடி இடைவிடாமல் மலைகள் கடந்து வந்திருக்கிறீர்களே, இனியாவது உங்களை எனது தோள்களில் தூக்கிச் செல்ல அனுமதிப்பீர்களா? திகைப்பில் இருந்து மீளாத kabilar நெருங்கி வரும் அந்த மனிதனை பார்த்து கேட்டார், நீங்கள் யார்? வேள்பாரி. நன்றி. இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த அத்தியாயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா உடனடியா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க மற்ற அத்தியாயங்களை பார்க்கணும்னா நம்ம சேனலுக்குள்ள போய் வேள்பாரி என்ற பிளேலிஸ்ட் இருக்கு, அதுல போனீங்கன்னா மற்ற அத்தியாயங்களையும் நீங்கள் பார்க்கலாம். வணக்கம்.